Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுண்டைக்காய் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து. உளுந்து நல்லா செவந்து வரணும். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட மீடியம் சைஸ் தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் சுண்டைக்காயை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து விட்டுக்கலாம். சுண்டைக்காயில் உங்களுக்கு நிறைய அயன், கால்சியம் எல்லாமே இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காய் நல்லா வேகட்டும், இது இருக்கட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே நம்ம கிரேவிக்கு தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா கொதிச்சு வருது. காயுமே நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடித்து எடுத்து வச்ச தேங்காவை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். தேவைன்னா நீங்கள் மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க, இருக்கட்டும்.
இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு வருது. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு இதை ஒரு தடவை கலந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுண்டைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.